T.Vethika Reports ஊடாக இணைந்திருக்கும் நான் மரியசீலன் திலக்ஸ். இன்று மிக முக்கியமான காணொலியோடு வந்திருக்கிறோம். எங்களுடைய சேனலுக்கு புதிதாக வருகிறவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நாங்கள் பதிவிடுகின்ற இது போன்ற விடயங்கள் உடனுக்குடன் காணொலிகளாக உங்களை வந்து சேரும். மத்திய கிழக்கில் கமாஸ் மற்றும் இஸ்ரேலுக்கு இடையிலான போர் வருடத்தை கடந்து மிக கொடூரமாக மூர்க்கத்தனமாக நடைபெற்று வருகிறது. கடந்த வருடம் இஸ்ரேலுக்குள் அத்துமீறி நுழைந்த கமாஸ் படையினர் ஆயிரக்கணக்கானவர்களை மூர்க்கத்தனமாக படுகொலை செய்து பலரை காயப்படுத்தி நூற்றுக்கணக்கானவர்களை பணைய கைதிகளாக சிறைப்பிடித்து சென்றார்கள். கமாஸ் அமைப்பினர், கமாஸ் என்ற பயங்கரவாத அமைப்பு மேற்கொண்ட ஒரு சிறிய தவறால் இன்று ஒட்டுமொத்த காசாவையும் அழித்து ஒட்டுமொத்த காசாவையும் இஸ்ரேல் மீண்டும் தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வருவதற்கு முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறது. அந்த வகையில் இஸ்ரேல் கூறுவது என்னவென்று சொன்னால், காசா மக்களுக்கு, பலஸ்தீன மக்களுக்கு நாங்கள் விடுவை தருகிறோம், அவர்களுக்கு நாங்கள் முழு உரிமையையும் தருகிறோம், நாங்கள் அவர்களுக்கான சுதந்திரத்தை தருகிறோம். ஆனால் இந்த காசாவில் இருக்கின்ற இந்த கமாஸ் அமைப்பு ஒரு பயங்கரவாத அமைப்பு, ஒரு முஸ்லீம் அடிப்படைவாத பயங்கரவாத அமைப்பு. இந்த பயங்கரவாத கமாஸ் அமைப்பால் ஒட்டுமொத்த இஸ்ரேலுக்கு மட்டுமின்றி ஒட்டுமொத்த உலகத்திற்குமே அச்சுறுத்தல், மிகப்பெரிய அச்சுறுத்தலாக இருக்கிறது. இந்த இஸ்ரேலுக்கு நாளை உலக நாடுகளுக்கு நடக்கலாம். ஆனால் இந்த காசாவில் இருக்கின்ற இந்த கமாஸ் பயங்கரவாத அமைப்பை நாங்கள் நிச்சயம் ஒழித்து கட்டு காசாவை இஸ்ரேலின் ஒரு பகுதியாக அறிவித்து இந்த காசா மக்களுக்கு, இந்த பலஸ்தீன மக்களுக்கு நாங்கள் சுதந்திரத்தை தருகிறோம், ஒரு சிவில் நிர்வாகத்தை நாங்கள் நிறுவுவோம் என்று கூறி இந்த தாக்குதலை மிக மூர்க்கத்தனமாக இஸ்ரேல் மேற்கொண்டு வருகிறது. ஆனாலும் பல்லாயிரக்கணக்கானவர்கள் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள், பல ஊடகவியலாளர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், பசியால் பல குழந்தைகள் இறந்து கொண்டிருக்கிறார்கள். இதற்கு உலக நாடுகள் மிகப்பெரிய வலுத்த கண்டனத்தை தெரிவித்து வரும் வகையில் அமெரிக்கா இஸ்ரேலுக்கு எதிராக ஐநாவில் கொண்டு வரும் தீர்மானங்களுக்கு எதிராக வாக்களித்து இஸ்ரேலை தொடர்ந்தும் காத்து வருகிறது. அமெரிக்கா கூட கூறுகிறது, காசாவில் இடம்பெறுவது இனப்படுகொலை அல்ல, அங்கே நடைபெறுவது மனிதாபிமான செயல் என்று கூறி வருகிறது. இந்த நிலையில் மீண்டும் ஒரு சோகமான செய்தி காசாவில் இருந்து வந்திருக்கிறது. இது தொடர்பாகத்தான் இந்த காணொலியில் விரிவாக நாங்கள் பார்க்க போகிறோம். இந்த கமாஸ் என்ற பயங்கரவாத அமைப்பினர் மக்களுக்கு, மனித குலத்திற்கு எதிரான செயற்பாடுகளை மேற்கொண்டு வருவதாக குற்றச்சாட்டு முன்வைக்கப்படுகிறது. அண்மையில் இஸ்ரேலின் பணைய கைதிகளை இவர்கள் சிறைப்பிடித்து சென்றார்கள். பின்பு அரசியல் ரீதியாக மேற்கொள்ளப்பட்ட ஒரு உடன்படிக்கையின் மூலம் கைதிகள் பரிமாறப்பட்டனர். அந்த இஸ்ரேல் கைதிகள் சிறைப்பிடிக்கப்பட்டு கமாசால் விடுவிக்கப்பட்ட கைதிகள் இஸ்ரேல் அதிகாரிகளுக்கு அதிர்ச்சிகரமான வாக்குமூலங்களை வழங்கியிருந்தார்கள். இந்த கமாஸ் பயங்கரவாதிகள் தங்களை சிறைப்பிடித்து சென்று தங்களை வலுக்கட்டாயமாக திருமணம் முடிப்போம் என்று எச்சரிப்ப எச்சரிப்பதாகவும், தங்களுடைய உடல் அங்கங்களை தொடுவதாகவும், பாலியல் துஷ்பிரயோகங்களை மேற்கொண்டதாகவும், மாதவிடாய் போன்ற தங்களுடைய அந்தரங்க தகவல்களை கேட்டறிந்ததாகவும், இது போன்ற மிக கொடூரமான பாலியல் துஷ்பிரயோகங்களில் இவர்கள் ஈடுபட்டதாக இந்த இஸ்ரேலிய பணைய கைதிகள், குறிப்பாக பெண்கள், இஸ்ரேலிய அதிகாரிகளுக்கு வாக்குமூலம் அளித்திருந்தார்கள். இதனால் மேலும் கோபம் கொண்ட இஸ்ரேல் மூர்க்கத்தனமான வான்வழி தாக்குதலை இந்த கமாஸ் அமைப்பினரை தேடி மேற்கொண்டு வருகிறது. இவர்களுடைய ஆயுத கிடங்குகளையும் தேடி அழித்து வருகிறது. கமாஸ் படையினர் ஆயுத கிடங்குகளை மருத்துவமனைக்கு கீழ் பதுக்கி வைத்திருக்கிறார்கள். மீண்டும் ஒரு மருத்துவமனை தாக்கப்பட்டிருக்கிறது. இது தொடர்பாக விரிவாக இந்த காணொலியில் பார்ப்போம். காசாவில் இஸ்ரேலினுடைய வான்வழி தாக்குதலில் இதுவரை அறுபத்தோராயிரத்திற்கு மேல் படுகொலை செய்யப்பட்டும் ஒரு லட்சம் மக்களுக்கு மேல் படுகாயமடைந்திருப்பதை காசாவினுடைய சுகாதாரத்துறை உறுதி செய்திருக்கிறது. காசாவின் ஜெய்தூன் பகுதியில் அமைந்துள்ள அல் மாமதனி மருத்துவமனைக்கு அருகில் இந்த காசா இந்த கமாசினுடைய ஆயுத பதுங்கு குழி ஒன்று செயற்பட்டு வந்திருக்கிறது. இது நள்ளிரவில் இஸ்ரேல் இதை கண்டுபிடித்து வான்வழி தாக்குதல் மூலம் முற்றாக அளித்திருக்கிறது. இது தொடர்பாக இஸ்ரேலினுடைய பாதுகாப்பு படை வெளியிட்டுள்ள எக்ஸ் சமூக வலைதள பதிவில் குறிப்பிடப்பட்டிருப்பதாவது, இந்த மருத்துவமனை வளாகத்தில் இந்த கமாஸ் பயங்கரவாதிகள் ஆயுதங்களை, பெருமளவான ஆயுதங்களை பதுக்கி வைத்திருக்கிறார்கள். இதை ஒரு மருத்துவமனை போன்ற வழியில் காட்டி அவர்கள் செயற்பட்டு வந்ததாக தெரிவித்திருக்கிறார்கள். பொதுமக்கள் மற்றும் மருத்துவமனையை அவர்கள் எவ்வாறு தவறாக பயன்படுத்தி வருகிறார்கள் என்பதற்கு இது ஒரு உதாரணம் என்றும் இஸ்ரேலிய படை வீடியோ வெளியிட்டு ஆதாரங்களுடன் நிரூபித்திருக்கிறது. ஆகவே காசா மக்களை கூட பணைய கைதிகளாக பிடித்து வைத்து இஸ்ரேலினுடைய வான்வழி தாக்குதலில் இருந்து தங்களை தாங்களே காப்பாற்றிக் கொள்ளும் ஒரு செயற்பாட்டில், மிகவும் ஒரு கேவலமான செயற்பாட்டில் இந்த கமாஸ் படையினர் ஈடுபட்டு வருகிறார்கள். இஸ்ரேலினுடைய வான்வழி தாக்குதலில் காயமடைந்த மக்களுக்கு சிகிச்சை அளிக்கப்பட்ட மருத்துவமனைகளை தங்களுடைய பாதுகாப்புக்காக பயன்படுத்தி தங்களுடைய ஆயுதங்களை பதுக்கி வைத்து மீண்டும் இஸ்ரேல் அந்த இடத்திற்கு வான்வழி தாக்குதலை மேற்கொள்ளும் மேற்கொண்டு அந்த அப்பாவி மக்களை கொல்லும் ஒரு செயற்பாட்டிற்கு இந்த காசா இந்த கமாஸ் படையினர் ஒத்துழைக்கிறார்கள். ஆகவே இந்த கமாஸ் படையினரை இஸ்ரேல் விரைவில் ஒழித்து கட்டும் என்பதில் எந்த மாற்றமும் இல்லை. இஸ்ரேலினுடைய கட்டுப்பாட்டுக்குள் மீண்டும் காசா வருவதும் தற்போது உறுதியாகி இருக்கிறது.